கோர்ட்டு கேட்டால் கோர்ட்டு ஆர்டர் அப்படின்ட்டாங்க. அது இப்போ தான் தெரியுது, மலை மேலே மலை உச்சியில் தான் ஏற்றணும்னு. இது கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தீபம் ஏற்றலக்குள்ள வந்து பார்த்தோம்.
ஓ, கோர்ட் வந்து ஆர்டர் போட்டோன்னா நடுவில் இவங்களா ஒரு தீபத்தூணை செட் பண்ணிட்டு.
ஆமாம், இவங்க அதாவது கோர்ட் என்ன ஆர்டர் போடுறது, இந்த மலையை சுற்றி 15 மீட்டருக்குள்ளே ஏற்றணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா 15 மீட்டரை விட்டுட்டு தீபத்தூணை ஏற்றுனா கிட்டத்தட்ட எப்படின்னு கேட்டால் thiruparankundram மக்களுக்கு இந்த சனயத்தை தாண்டா தெரியாது.
ஆ.
மொதல் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து கிட்டத்தட்ட
ஓ, மலையில எரியிற வெளிச்சம் அதை பார்க்க முடியாது. இது
பார்க்க முடியாது. அந்த மலை உச்சியில் ஏற்றுனா சுற்று வட்ட கிராமத்துக்கு பூராமே தெரியும். தீபம் ஏற்றிட்டு அவங்க சாப்பாடே சாப்பிடுவாங்க அன்னைக்கு கார்த்திகை தீபத்தை. ஆனால் இப்போ பண்ணியிருக்க வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே மோட்ச தீபம் போகிறக்குள்ள போட்டு அது முருகனுக்கு வந்து பிள்ளையாருக்கா மாற்றி விட்டு கார்த்திகை தீபம்னா மலை உச்சியில தான் ஏற்றணும்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி வந்து ஒரு குன்றில் வந்து ஏற்றிக்கிட்டு இந்த குன்றை விட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இது ஏற்றுறது கிட்டத்தட்ட சென்னை தெருவு தாண்டாது. கேட்டால் அகம வீதின்றாங்க. என்ன அகம வீதின்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இவங்க சொன்னது எதுவுமே எல்லாமே பொய் சொல்கிறேன். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ஆர்டிஎல் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சாணியப்பட்டவர் பூரா கேட்டான், அவங்க தான் அந்த மாதிரி இங்கே தான் வந்துட்டு அவங்க காலத்துலேருந்து ஏற்றி வருதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்களாம்.
ஆ.
சாணியப்பட்ட காலத்துலேருந்து அங்கே தான் ஏற்றி மோட்ச தீபம் ஏற்றலாம் ஏற்றிருந்தாராம். அது என்னன்னு ஒன்றும் புரியலை.